தாத்தா சொத்து, அப்பா காசு, பணக்கார நண்பர்கள்னு எதுவுமே இல்லாம ஒருத்தன் உழைச்சிட்டு இருப்பான். அவனுக்கு பெருசா டேலண்ட்லாம் எதுவும் இருக்காது, பெரிய ஸ்கில்ஸ், நாலேஜ்னு எதுவுமே இருக்காது. ஆனாலும் உழைச்சிட்டே இருப்பான். ஏன்? Because வாழ்க்கை அவனுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கும். ஒன்னு ரிஸ்க், இன்னொன்னு ரிக்ரெட். நம்ம கிட்ட எதுவுமே இல்ல எதுவுமே இல்லைன்னு குறை சொல்லி ரிக்ரெட் பண்றதா, இல்ல நம்ம கிட்ட எதுவுமே இல்ல அதனால ஒரு கை பாத்துடலாம்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுக்கிறதான்னு அதுல அவன் சூஸ் பண்றது ரிஸ்க். இந்த செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்றவன் லைஃப்ல என்ன பண்ணியாச்சு மேல வந்துருவான். ஏன்னா no one can stop him. தாத்தா சொத்து, அப்பா காசு, பணக்கார நண்பர்கள்னு எதுவுமே இல்லாம ஒருத்தன் உழைச்சிட்டு இருப்பான். அவனுக்கு பெருசா டேலண்ட்லாம் எதுவும் இருக்காது, பெரிய ஸ்கில்ஸ், நாலேஜ்னு எதுவுமே இருக்காது. ஆனாலும் உழைச்சிட்டே இருப்பான். ஏன்? Because வாழ்க்கை அவனுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கும். ஒன்னு ரிஸ்க், இன்னொன்னு ரிக்ரெட். நம்ம கிட்ட எதுவுமே இல்ல எதுவுமே இல்லைன்னு குறை சொல்லி ரிக்ரெட் பண்றதா, இல்ல நம்ம கிட்ட எதுவுமே இல்ல அதனால ஒரு கை பாத்துடலாம்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுக்கிறதான்னு அதுல அவன் சூஸ் பண்றது ரிஸ்க். இந்த செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்றவன் லைஃப்ல என்ன பண்ணியாச்சு மேல வந்துருவான். ஏன்னா no one can stop him.